வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியோட ரெண்டு முக்கியமான சீரியல்களோட climax shooting இப்போது முடிவடைஞ்சிருக்கு. அது பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் 3 வருடங்களுக்கு மேலே சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற serial தான் தமிழும் சரஸ்வதியும் serial. இந்த சீரியலோட climax shooting இப்போது முடிவடைஞ்சிருக்கு. இந்த புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் பதிவிட்ட தமிழாக நடித்த தீபக் அவர்கள் இந்த டீமை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. தமிழும் சரஸ்வதியும் serial டீம் கிளைமேக்ஸ் எபிசோட் அப்போ கேக் கட் பண்ணி செலிப்ரேட்டும் பண்ணியிருக்காங்க. அந்த புகைப்படங்களையுமே தங்களோட டீம் இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு சில வாரங்களில் விஜய் டிவிலே தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் ஒளிபரப்புவாங்க. இதே போல் விஜய் டிவியில் 6 மாதங்கள் ஒளிபரப்பான serial தான் கிழக்கு வாசல் serial. இந்த சீரியலும் இப்போது திடீர்னு climax shooting முடிவடைஞ்சிருக்கு. கிழக்கு வாசல், தமிழும் சரஸ்வதியும் இந்த 2 சீரியலும் முடிவடைஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.